நளதமயந்தி பாகம் ஐந்து. தம்பி புஷ்கரனின் சூழ்ச்சி, கலி துவாபரனின் திட்டம். அப்படியே அவங்க மனதில் வந்து விஷமாக அது ஏறிக்கிட்டே இருந்திருக்கு. நீண்ட இடைவெளி, சுமார் பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறம் சனிக்கு வந்து நளனை பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சது. எப்படி? ரொம்ப அவசரமாக பூஜைக்கு செல்றப்ப சரியாக காலை கழுவாமல் குதி காலில் வந்து கொஞ்சம் தண்ணி படாமல் இருந்துடும். அதனால தான் இப்பயும் பெரியவங்க சொல்லுவாங்க, காலை அலம்புறப்ப நல்லா கழுவிட்டு போங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த காலில் வந்து அந்த குதிகால் அளவு தண்ணி இல்லாத இடத்துல வந்து சனி புகுந்துருவாப்புல. எதுக்குன்னா ராஜா வந்து தண்ணியே சுத்தமாக வச்சுக்க முடியலையே, இந்த நாட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கோப்பில, இந்த மக்களை எப்படி சுத்தமாக வச்சுக்கோப்பில, இப்படி சுத்தமில்லாத காலுடன் கோயிலுக்கு போகிறாப்லையே அப்படிங்கிறதுல வந்து சனி வந்து அவரை பிடிக்கலாம். ஸோ அந்த பார்ட்டுக்காண்டி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. பன்னெண்டு வருடம் வெயிட் பண்ண சனி நலனை பிடிச்சிட்டாப்புல. இனிமேட்டு தான் வந்து இந்த கதையோட ஆரம்பமே இருக்குது. இந்த பன்னெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நலன் தமயந்திக்கு வந்து இரட்டையர்கள் பிறக்கிறாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் பேர் வந்து இந்திரசேனன். பெண்ணோட பார்த்தீங்கன்னா இந்திரசேனை. நல்ல ஒரு அன்பான அப்பாவும் அம்மாவும் அவங்க இருக்காங்க. நல்ல பிள்ளைங்களாவும் இதுங்க வந்து நல்லா படித்து முன்னேறி வருதுங்க. இந்த நேரத்தில் தான் நலனை பிடிச்சோன்னு என்ன பண்ணுறாப்புல, நேராக புஷ்கரனை சந்திக்க போகிறாப்புல. யாரு? சனி. புஷ்கரனை பார்த்துட்டு, இப்போ வந்து நீ வந்து உங்கள் அண்ணனை பகடை விளையாடா கூப்பிடு. நம்ம கூட நிறைய இதில் வந்து சொல்லுவோம், மகாபாரதத்தில் தர்மர் ஏன் பகடை விளையாண்டாரு, அதே மகாபாரதத்தில் உபகதையில் நலன் ஏன் பகடை விளையாண்டாரு, பகடை விளையாடாமல் இருக்கலாம்ல அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கேட்போம், சூதாட்டம் தானேன்ட்டு. ஒரு ராஜா வந்து அவருக்கு ஈக்குவலானவர் பகடைக்கு கூப்பிட்டாப்புலனா கண்டிப்பாக விளையாண்டே ஆகணும். அது வந்து ஒரு மரபு. அதனால் நம்ம இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அவங்க ஏன் விளாண்டாங்க இவங்க ஏன் விளாண்டாங்க சூதாடுறாங்களேன்ட்டு. அந்த காலத்தில் வந்து பகடைக்கு ஒருத்தர் அழைச்சாங்கன்னா போருக்கு அழைச்ச மாதிரி அது கண்டிப்பாக அது விளையாண்டே ஆகணும். அதனால் என்ன பண்ணுறப்பல, புஷ்கரன் போய் தன்னோட அண்ணன் நலனை வந்து சபையில் தமயந்தியோட இருக்கிறப்ப தன்னோட பகடை விளையாடும்படி ரொம்ப ஆக்ரோஷமாக சத்தம் போட்டு அழைக்கிறப்பல நலனுக்கு ஒரு சின்ன சந்தேகம், என்னடா இது, நம்ம தம்பி இவன் வந்து இப்படி பேச மாட்டானே, யாரோ ஒருத்தர் இவன் பின்னாடி இருந்து ஆட்டி படைக்கிறாங்க நலனுக்கு தெரிஞ்சு. ஆனால் நலனுக்கு தான் சனி பிடிச்சி ஆட்டுதுங்கிறது நலனுக்கு தெரியல. ஸோ புஷ்கரன் கூப்பிட்டோன்னே ஒன்றும் சொல்ல முடியல. நீ முதல்ல கிளம்பு நான் பேசுகிறேன் அப்படிங்கிறப்பல, இல்லை நான் உன் கூட பகடை விளாடணும், போட்டியாக என்னோட உயிர் உடைமைகள் எல்லாத்தையும் வைக்கிறேன் அப்படின்னோடனே நலனுக்கு வந்து ச கொஞ்சம் கோபம் வந்துடும். ஏன்னா ராணி வேற பக்கத்தில் உட்காந்துருக்காங்க தமயந்தி. தன்மான இடம் கொடுக்காம என்ன பண்ணுறாப்புல, சரி விளாடுவோம் நாள் குறி அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் குறிச்சிடுறாங்க. அந்த நாளை யார் குறித்து தரேன்னா காலம் துவாபரன். துவாபரன் குறித்த நாளை சனி கிட்ட கொடுத்து, சனி வந்து அந்த நாளை வந்து புஷ்கரன்ட்ட கொடுத்து இந்த நாளில் நீ கூப்பிடு அப்படிங்கிறாங்க. புஷ்கரன் வந்து மறுநாள் சபைக்கு போய் இந்த தேதியில் இந்த நேரத்தில் இந்த இடத்துல நம்ம பகடை விளையாடுறோம்னு சொல்லிட்டு வந்துடுறாப்புல. எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, டேட்டு டைமு இடம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ வந்து விளையாட ஆரம்பிக்கணும். ஸோ அந்த நாளுக்காண்டி புஷ்கரன் காத்திருக்கான். ஏன்னா புஷ்கரன் தெரியுது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது சனி, அதனால் கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம், ஜெயிச்சு நம்ம அந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு வெறியாகவே இருந்துருச்சு. அந்த சூதாட்ட நாளும் வெகு விரைவில் வந்துருச்சு. மந்திரிகள், ஊர் மக்கள் எல்லாரும் சபையில இருக்க அந்த நிகழ்வு நடக்குது. புஷ்கரன் நளனுக்கு எதிர்ப்புற உட்காந்து பகடை உருட்டுறதுக்கு ரெடியா இருக்காப்புல. போட்டியோட விதிகள் ஆரம்பிக்கிறப்ப யார் என்ன பங்கு வைக்கணுங்கிறது ஒரே ஆட்டம் தான் ஆடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்கரன் வந்து தன்னோட உயிர் மற்றும் உடைமைகளை வைக்கணும். ராஜா என்ன பண்ணுறாரு, தன்னோட மகுடத்தை வைக்கிறாப்புல. அது வச்சு அது ஒன்று வச்சாலே போதும், மொத்த நாடும் நாட்டு மக்களும் அடிமை ஆயிடுவாங்கங்கிறது ஒன்றுலேயே அர்த்தம் வந்துடும். ஆட்டம் ஆரம்பித்ததுலேருந்து முடிவு வரைக்கும் பகடை வந்து புஷ்கரன் என்ன நினைக்கிறானோ அதான் விழுது. சுத்தமாக வந்து நளனுக்கு சாதகமே இல்லாத நாள், சாதகமே இல்லாத பகடை. எவ்வளோதான் விளையாண்டாலும் நல்ல நாள் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் வந்து தோக்க போகிறோன்னு தெரிஞ்சோன்னே அமைச்சர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக வெளியில் வந்து அந்த புறத்துக்கு போய் தமயந்தி கிட்ட அந்த விஷயத்த சொல்றாப்புல. ரொம்ப சோகமான தமயந்தி என்ன பண்றாப்புல, கொஞ்சம் தடுத்து பாருங்க அப்படிங்கிறாங்க. அமைச்சர் சொல்றாரு, தடுக்கிற முடிவுலே இல்ல அரசர், விளையாண்டுகிட்டே இருக்காரு, மக்களும் ரொம்ப சோகமா இருக்காங்க, மக்கள் பாதி மக்கள் வந்து இதுதான் நம்ம தலைவிதின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வேற போய்கிட்டு இருக்காங்க, இதனால என்ன பண்றதுனே புரியல எனக்கு. தமயந்தி கடைசியா கேக்குது, ராஜா தோக்க போறாரா, தோக்குற நிலைமையில இருக்காரா, இல்ல தோத்துட்டாரா? மூணுலயுமே பாத்தீங்கன்னா வெற்றிங்கிற சொல் வந்து ஒரு இடத்துலயும் வராரு. கண்டிப்பா தோத்துருவாரு. பகடை அவர் சொல்ற கேட்கவே மாட்டேங்குது. புஷ்கரன் சொல்றத பகடை அவ்வளோ அழகா கேக்குது. உடனே தமயந்தி என்ன பண்றாப்புல, சபைக்கு மந்திரி அனுப்பி மன்னரோட தேரோட்டியான வர்ஷநேயன், ரொம்ப விசுவாசியா உள்ளவர், நளனோட தேரோட்டி இந்த வர்ஷநேயன், இந்த பேரை நினப்பு வச்சுக்கோங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில முகமாறி போன நலனை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுறது இந்த வர்ஷநேயனா. எப்படி அவர் வந்து உதவுறாருங்கிறது உங்களுக்கு கடைசி பாகங்கள், அதுல வந்து முடிவு பாகங்கள்ல இந்த வர்ஷநேயன் வருவாரு. அவர் தான் வந்து நலனை கண்டுபிடிப்பாரு. அப்படிப்பட்ட தேரோட்டிய தமயந்தி வந்து அழைக்கிறாங்க, உடனே வர சொல்லுங்கன்ட்டு. தமயந்தி அழைச்சி என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ராஜாவோட ரொம்ப விசுவாசமான அந்தரங்க தேரோட்டி, எங்களோட இரட்டையர்கள் தேவசேனன் மற்றும் தேவசேனை ரெண்டு பேரையும் என்னோட தந்தையோட நாட்டில் கொண்டு போய் எங்க தந்தைகிட்ட ஒப்படைச்சிருங்க, ஒப்படைச்சிட்டு நீங்க திருப்பி வராதீங்க, ஏன்னா இங்க நடக்கிற சூழ்நிலை சரியில்லை, இல்லை வேற எங்கேயாவது இருங்க, இல்லை எங்க அப்பாவோட ஊர்லயே இருக்கிறனால இருங்க அப்படிங்கிறப்ப இவர் சொல்ற, இல்லம்மா நான் வந்து கூடவே இருக்கேன், குழந்தைங்களை விட்டுட்டு நான் வந்து கூடவே இருக்கேன்னு சொல்லுவாரு. இல்லை வேண்டாம், இங்க நடக்கிறத பார்த்தா எனக்கு சரியா படலை, நீங்க வெளியில இருங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. யாரு? தமயந்தி சொல்றாங்க. சொன்னோன்னே இவரும் ராணியோட வார்த்தையை மீற முடியாத தேரோட்டி வருஷனேன்னு ராஜாங்கத்துறை அதிகாரிகள் மந்திரிகளை சந்திச்சு தமயந்தி அம்மா கூறினதை வந்து கூறிட்டு அவங்களோட ஆலோசனைப்படி தேரை எடுத்துக்கிட்டு இந்த இரட்டை குழந்தைகள் இந்திரசேனன் மற்றும் இந்திரசேனை ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு அவங்களோட தாத்தா ஊருக்கு போறாப்புல, தமயந்தியோட அப்பா ஊருக்கு போறாப்புல. அந்த ஊருக்கு போயிட்டு குழந்தைங்களை விட்டோன்னே பீமசேனன் என்ன சொல்ல, வர்ஷநேயன் நீ இங்கே தங்கிரு, எப்படியும் இந்த பிரச்சனை வந்து கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும், நீ இங்கே தங்கிருங்கிறப்பல அதுக்கு வர்ஷநேயன் ஒத்துக்க மாட்டேங்கிறாப்புல. இல்ல மகாராஜா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நாடு நாடா சுத்துறாப்புல, கால் போன போக்குல போறாப்புல. கடைசியா போய் இறுதியில அயோத்தி அடைஞ்சு அப்போது அயோத்தி ஆண்ட ருதுமன்னன்கிறவர்கிட்ட போய் தேரோட்டியா வேலைக்கு சேர்ந்துடுறாப்புல. வர்ஷநேயன் பாருங்க ஊர் ஊராக தெரிந்து அயோத்தி சென்று அயோத்தியோட மன்னர் ருதுபர்ணனிடம் தேரோட்டியாக வேலைக்கு சேர்கிறார்கள். இவங்களோட அத்தியாயம் வந்து இப்போ முடிஞ்சிருது. இது பின்னாடி தொடரும். இவங்களை வந்து எப்படி மீட் பண்ணுறாங்க என்னங்கிறது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையாக வரும். சூதாட்டம் முடிந்து நளனின் கதி வரும் பதிவில். வணக்கம்.